Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, scallop design வந்து எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ட்ரேசிங் வந்து தெரியாது, ட்ரேசிங் கற்றுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் ட்ரேசிங் ரிலேட்டடான வீடியோஸ் வரும். அட்வான்ஸ் லெவலுக்கு இன்னும் ஒரு சில கிளாஸஸ் இருக்குது, அதையும் போட்டுட்டு கம்ப்ளீட்டாக நம்ம ட்ரேசிங் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போட போகிறோம். ஸோ ட்ரேசிங் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். ஸோ நம்ம பேஜை க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், scallop design வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் வந்து ஸ்டென்சிலாக ரெடி பண்ணிக்கலாம். இதை ஹாஃபாக வச்சு நம்ம இந்த மாதிரி ட்ரா பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காயின் எடுத்துக்கலாம். காயினில் வந்து ஹாஃப் போர்ஷன் எடுத்து அந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ப்ரோ சர்க்கிள் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ப்ரோ சர்க்கிள் எடுத்துகிட்டு அதோட ஹாஃப் போர்ஷனில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்டை எடுத்துகிட்டு அதில் ஹாஃப் போர்ஷனை எடுத்துக்கிறோம். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஸ்டென்சிலாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ வந்து நம்மளோட நான் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதோட சென்டரில் தான் நீங்கள் வந்து ஸ்டென் சென்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ட்ரா பண்ணணும். ஓகேவா? அப்போ தான் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். சம்டைம்ஸ் சில பேர் இந்த எட்ஜிலேருந்து கூட ஆரம்பிப்பாங்க, அதாவது அந்த ஓரத்துலேருந்து கூட ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து இந்த சென்டரில் ஆரம்பித்தா தான் மேக்ஸிமம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அதனால் சென்டரை கனெக்ட் பண்ணியே வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த சென்டர்லேருந்து நம்ம வந்து ஹாஃப் போர்ஷனில் ஒரு ஹாஃப் சர்க்கிள் வரைஞ்சிக்கிறோம். இதே மாதிரியே ஒவ்வொரு இப்போ வந்து ஒரு ஹாஃப் சைடு மட்டும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்படியே தான் நம்ம ட்ரா பண்ணுறோம். கரெக்டாக அந்த ஹாஃபை மட்டும் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டென்சில் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்டென்சில் வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? இப்போது இதில் பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக மட்டும் மிஸ் ஆகுது. ஓகேவா? உங்களோட ஸ்லீவோட போர்ஷனை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு அது வந்து டென் அப்படி அப்படின்னா ஃபைவாக நீங்கள் வந்து ஹாஃபாக பிரிச்சுக்கோங்க. அந்த ஹாஃபாக பிரிக்கிறது. ஓகேவா?
இப்போ வந்து நம்ம ஒரு இது முடிச்சிட்டோம், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், அதுவும் நம்ம ப்ரோ சர்க்கிள் வச்சு பண்ணுற மாதிரியே தான் சேம். பாருங்கள், ஒரு ரவுண்டு வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ லெவலில் தேவைப்படுதோ அந்த ரவுண்டை நீங்கள் வரைஞ்சிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இன்விடேஷன் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பேப்பரில் கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஹாஃபாக எடுத்துக்கலாம், இப்படி கூட வரைஞ்சிக்கலாம், ஓகேவா? ஆனால் வந்து சென்டர்லேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணி ஒரு இதை முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு அகெயின் இந்த மாதிரி கரெக்டாக இந்த ரெண்டுக்கும் இடையில கேப்பில் நீங்கள் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்படி தான் நம்ம வந்து இந்த அந்த scallop டிசைனை வந்து நம்ம வந்து வரையணும். இந்த இந்த ரெண்டு நம்ம ஹாஃப் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன், சரியா? அந்த இந்த ரெண்டுக்கும் இடையில கரெக்டாக வச்சு நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது ஹாஃப்லேயே முடியுது, கொஞ்சம் பாதியிலே முடியுது அப்படின்னு கவலைப்பட வேணாம். நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் அந்த ரெண்டு இதுக்கும் இடையில, அதாவது சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக இப்படி வரைஞ்சிக்கலாம், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த scallop design வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம வந்து பிரைடல் ஒர்க்காக கூட பண்ணலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் டூ த்ரீ டைப்ஸும் நான் சொல்லி தந்திருக்கேன், ஓகேவா? நீங்கள் செகண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு ஸ்காலப்புக்கு இடையில சென்டரை கனெக்ட் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணுங்கள். எட்ஜில் உங்களால் எவ்வளோ வரைய முடியுதோ அதை மட்டும் வரைஞ்சி முடிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சென்டரை கனெக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்லீவோட மொத்த லென்த் வந்து டென் அப்படின்னா ஃபைவ் தான் சென்டர். அதை மா அது கனெக்ட் பண்ணி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இப்போ முடிச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த ஓரத்தில் வரும்போது உங்களால் எவ்வளோ ட்ரா பண்ண முடியுதோ அதோட விட்டுருங்க, சரியா? ஃபுல்லாக தான் ட்ரா பண்ணணும் அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இவ்வளோ தான் வருது அப்படின்னா அவ்வளோதோட விட்டுருங்க, ஓகேவா? எவ்வளோ போட முடியுதோ அதை மட்டும் போட்டுட்டு அதில் மட்டும் ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வரைஞ்சாச்சு. நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்டர்லேருந்து நீங்கள் வந்து ட்ரா பண்ண ஆரம்பிங்க. நான் மூணு மெத்தட் சொல்லி தந்திருக்கேன். இதில் நீங்கள் எதை வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஸ்காலப்புக்கும் இடையில நெக்ஸ்ட் ஆரம்பிங்க. இதே தான் எண்டிங் வரைக்கும் ப்ராசஸ்.
கொஞ்சம் ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் ஸ்லீவ் அளவுக்கு நான் ட்ரா பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ரஃப்பாக ஒரு ஸ்லீவ் வந்து உங்களுக்காக இன்னொரு பேட்டர்னில் சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக வரைஞ்சிருக்கேன். இப்போவும் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த இதோட சென்டரில் கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி இப்போது ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுவோம் பண்ணோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு நான் ப்ரோ சர்க்கிளை வச்சு பண்ணுறதை விட இப்படி சொன்னால் புரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்படி வச்சு நம்ம போட்டோம் இல்லையா, இப்போவும் இப்படி பண்ண போகிறோம். ஆப்போசிட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கும் நம்ம சென்டரில் இருந்து தான் பண்ண போகிறோம். இதையே நீங்கள் இப்படியே வச்சு கூட பண்ணலாம். ஓகேவா? நம்ம வந்து ப்ரோ ப்ரோ சர்க்கிளை வச்சு நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்டென்சில் ரெடி பண்ணிவிட்டு அப்படி கூட பண்ணலாம். ஓகேவா? உங்களோட விருப்பம். ஸ்லீவோட சென்டரை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணி வரைய ஆரம்பிக்கணும். ஓகேவா? சேம் அதே மாதிரி தான் அந்த கரெக்டாக அந்த சென்டரை கனெக்ட் பண்ணி ஹாஃப் பொசிஷன் வரைக்கும் நம்ம வரைஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட் அதே இதே மாதிரி தான் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஹாஃப் தான். நீங்கள் வந்து கீழே அடியில் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவும் சேம் ப்ராசஸ் தான். சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ தூரம் வரைய முடியுதோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மறுபடியும் இந்த ஹாஃப் ஹாஃபை நம்ம வந்து முடிக்கிறோம். ஓகேவா? இது வந்து நான் ரஃப்பாக ஒரு ஹேண்ட் வரைஞ்சிருக்கேன், உங்களுக்கு சொல்லி தரணுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஷார்ப் ஷார்ப்னஸ் வந்திருக்குல்ல, இதில் ஹாஃப் அதாவது சென்டரில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதே ஹாஃபை வரையணும். இதே தான் செகண்ட் லைன் ஃபுல்லாகவே. ஓகேவா? இந்த சென்டரை கனெக்ட் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இது ஒரு scallop design மெத்தட். இது ரெண்டுமே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து சேம் சேமாக தான் கொடுப்போம். ஆனால் ஜஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் வித்தியாசம் வருது இல்லையா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஹாஃப் முடித்த மாதிரி இது உங்களுக்கு வந்து இந்த எட்ஜஸில் நான் கரெக்டாக வைக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த எட்ஜஸில் ஹாஃப் அந்த சென்டரை கனெக்ட் பண்ணி அப்படியே வச்சுட்டு இந்த ஹாஃப் போர்ஷனை நம்ம வரைகிறோம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் எட்ஜ் வரைக்கும்.
ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் லைன் முடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி தான் அடுத்தடுத்து நம்ம வந்து இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்காலப் மெத்தட் பார்த்தோம். இப்போ பார்க்குறது செகண்ட் டைப். ஓகேவா? இதில் நீங்கள் ஸ்காலப்போட ஷார்ப்னஸ் வருது இல்லையா, அதில் சென்டராக கனெக்ட் பண்ணி ஸ்காலப் வருங்க வரைங்க. ஓரமாக வரும்போது உங்களால் எவ்வளவு ஸ்காலப் வந்து முடிக்க முடியுதோ அதை மட்டும் முடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக தான் முடிக்கணும் அப்படின்ட்டு இல்லை. ஓகேவா? கரெக்டாக அந்த சென்டரில் ஷார்ப்னஸை கனெக்ட் பண்ணி இந்த சென்டரில் வச்சுட்டு ஹாஃபாக வரைஞ்சிக்கோங்க. இப்படியே ஃபுல்லாக நம்ம ஸ்காலப் டிசைனை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ரஃபாக வரைஞ்சதுனால கொஞ்சம் இதில் கொஞ்சம் வேறு மாதிரி இதில் கொஞ்சம் வேறு மாதிரி வந்திருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி சென்டரை கனெக்ட் பண்ணி நீங்கள் நான் சொல்கிற மூணு மெத்தடில் ஏதாவது ஒரு ஸ்டென்சில் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட எட்ஜில் அந்த ஹாஃப் போர்ஷனை சென்டராக வச்சு நீங்கள் அடுத்த லைன் ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எட்ஜில் முடியும் போது இப்படி தான் வரும் அப்படின்னு கவலைப்படாதீங்க. எவ்வளோ அளவு நம்மளால் ட்ரா பண்ண முடியுதோ அவ்வளோ ட்ரா பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழே நீங்கள் வந்து இப்போ அதாவது நீங்கள் வந்து ட்ரேசிங் பேப்பரை வச்சு நீங்கள் வந்து வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களோட scallop design ரெடி. இல்லை நீங்கள் டேரெக்டாகவே ப்ளவுஸில் வரைய போகிறீங்க அப்படின்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வரைஞ்சிக்கோங்க. ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஃபஸ்ட்டு மெத்தட், ஃபஸ்ட்டு ஒரு டைப் scallop design, இது வந்து இன்னொரு டைப் scallop design. ஓகேவா? இந்த ரெண்டு டைப்பில் உங்களுக்கு எப்படி கேட்டாலும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த நம்மளோட நெக் பேட்டர்னில் எப்படி scallop design வந்து ட்ரா பண்ணுறாங்க இல்லையா, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு நம்ம வந்து ஹாஃப் போர்ஷன் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையே நான் வந்து ஸ்டென்சிலாக ரெடி பண்ணிக்கிட்டேன். அதையே நான் இப்போ வந்து ட்ரா பண்ணுறேன். ஓகேவா? நம்ம யூ ஷேப்பில் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிட்டு நம்ம அதில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஷேப்புக்கு ஏற்றாப்புல வச்சுக்கோங்க. சரியா? வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரா பண்ண ஆரம்பிங்க. இப்போ இங்கே வந்துடுச்சு. இப்படி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ட்ரா பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு எந்த லெவலில் தேவையோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்டென்சில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நான் இப்போ வந்து இது வந்து ஒரு இன்விடேஷனில் தான் நான் வந்து இதை ரெடி பண்ணியிருந்தேன். ஓகேவா? அது உங்களுக்கு இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் வெறும் பேப்பரில் பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த scallop design வரையும் போது இனிமேல் உங்களுக்கு அட் பேப்பர் மாதிரி இருந்தால் உங்களுக்கு வரையும் போது உள்ளே போகும் இல்லையா, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு ஷேப்புக்கு ஏற்றாப்புல அந்த இதை வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு வரைய ஆரம்பிங்க. இப்போ சின்ன சின்ன விஷயங்கள் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போவுமே எல்லாத்துக்குமே செலவு பண்ணி தான் படிக்கணும் அந்த மாதிரி இல்லை. நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கோங்க. ஆரியை பொறுத்தளவில் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து உங்களை நீங்களே ட்ரைன் பண்ணிக்கிறீங்களோ அந்த லெவ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து இது பண்ண வேண்டிய முடியும். எப்போவுமே எல்லாத்துக்குமே ஃபீஸ் கட்டியே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இப் எல்லாமே சேம் தான் சொல்லித் தருவாங்க உண்மையை சொல்லணுன்னா. ஸோ இதுவுமே நான் ரஃபாக உங்களுக்கு வரைஞ்ச ஒரு நெக் பேட்டர்ன் தான். சரியா? அதனால் அன்இவனாக வந்திருக்கு. நீங்கள் வந்து கரெக்டாக நம்ம நம்ம ஒரு நெக்குன்னு சொல்லி ட்ரா பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது பர்ஃபெக்டாக இன்னுமே உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்லீவோட ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்கீ வரும் இல்லையா, இதை எப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வரைஞ்சி காட்டணுங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு லைன் போட்டிருந்தேன். இதே மாதிரி தான் சேம் தான் இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்துடுறேன். இந்த மாதிரி சென்டர்லேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே சென்டரில் வைக்கிறது தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து கீழே நார்மலாக வேண்டாம், இந்த மாதிரி scallop design கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை சொல்லித்தரதுக்காக தான் இதை வரைஞ்சிருந்தேன். ஆல்ரெடி அந்த scallop டிசைன்லேயே அது வந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு அதை சொல்லித்தரணுன்ற இதிலே இல்லை. ஃபஸ்ட்டு அந்த மெத்தட் டைப் ஒன் மட்டும் சொல்லி தந்துட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சரி இருக்கட்டும், இதையும் சேர்த்தே சொல்லி தந்துடலாம், அப்புறம் இன்னொரு நாள் ரொம்ப லேட் ஆகும், டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சொல்லி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அதையும் சொல்லி தந்துட்டேன். உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? அதேமாதிரி வி ஆரி ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து என்ன வீடியோஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு பதில் உங்களுக்கு ஸ்காலப்பாக வந்திருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க லைன்ஸில் வந்து ட்ரா பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுப்போம் இல்லையா, அதுலேயும் உங்களுக்கு வந்து அது வந்து போயிடும். இல்லை அப்படி எனக்கு வந்து நீட்டாக இருக்கணும்னா நீங்கள் ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து வாட்டர் எரேசபிள் பென். இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக நம்ம அந்த வாட்டரை வச்சு நீங்கள் ரப் பண்ணிங்கனாலே அழிஞ்சு போயிடும். அல்லது ஹீட் எரேசபிள் பென்னுன்னு வந்திருக்கு. இது ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா scallop design நம்ம இப்போ இப்போது உங்களுக்கு வந்து இது எல்லாமே சொல்லி தந்திருக்கேன். scallop ரிலேட்டடாக இப்போது உங்களுக்கு பேசிக்காக என்ன தேவையோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்கேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரி ரிலேட்டடாக என்ன வீடியோஸ் தேவைப்படுதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆரி ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க, சரியா? ஸோ ஃப்ரீயாக கற்றுக்க நீங்கள் வில்லிங்காக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து மணி மட்டும் தான் ப்ராப்ளம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க எப்படி சொல்லித் தருவாங்கன்னு பா யோசிச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டை போய் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, நம்மளோட வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்கிறத விட சூப்பராக உங்களுக்கு கோர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆனால் வீடியோஸ் வியூஸ் போகல. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளீஸ் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் கஷ்டப்படுற யாரோ ஒருத்தங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ ஃப்ரீயாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.